ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்கா கதை சொல்ல வந்துட்டேன். அக்கா கதையை கேட்குறதுக்கு எல்லாரும் ஆர்வமாக இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? காட்டில் யாரை நம்ம ராஜாவா சொல்லுவோம்? சிங்கத்தை தானே சொல்லுவோம். அந்த சிங்கம் காட்டு சேவல் கூவுற சத்தத்தை பார்த்து பயந்துருச்சான். அது எப்படி பயந்துச்சு, அந்த சிங்கத்துக்கு என்னாச்சு அப்படின்றத இந்த கதைக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க குட்டீஸ். காட்டில் பலசாலியான ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கம் எப்போ பார்த்தாலும் இப்படி சோகமாகவே தான் இருக்குமா. ஏன் சோகமாக இருந்துச்சு போய் பார்க்கலாமா? எனக்கு இவ்வளோ பலம் இருந்தும் இரும்பு மாதிரி பல்லும் நெகமும் இருந்தும் என்ன பிரயோஜனம்? என்னடா இந்த சிங்கம் இப்படி சொல்லுது? போயும் போயும் இந்த காட்டு சேவல் கூவுற சத்தம் என்னை அப்படி நடுங்க வைக்குது. இப்படி பயந்து பயந்து வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி அதோட மனசை அதவே கஷ்டப்படுத்திக்கிச்சான். அந்த சமயம் பார்த்து அங்கிருந்து ஒரு யானை வந்துச்சான். அந்த யானையும் ரொம்ப சோகமா அதோட ரெண்டு காதையும் முன்னாடியும் பின்னாடியும் அடிச்சுட்டே வந்துட்டு இருந்துச்சான். அதை பார்த்த சிங்கம், ஏய் ஜம்போ, நானே ரொம்ப பெரிய கவலையில் இருக்கேன், என்னை விட நீ ரொம்ப கவலையா வர அப்படின்னு யானையை பார்த்து கேட்டுச்சான் சிங்கம். எந்த அனிமல்ஸும் உன்னை பார்த்தா ஃபைட் பண்ண மாட்டாங்களே, உன்னை பார்த்தாலே பயந்தானே போவாங்க, அப்புறம் ஏன் நீ கவலையோட வர அப்படின்னு கேட்டுச்சான் சிங்கம். ரொம்ப ஆச்சரியத்துடன் கேட்டுச்சான். அதுக்கு அந்த யானை, இங்கே பாரு, என் காது பக்கத்தில் பறக்கும் குளவியை பாத்தியா? இது என் காதுக்குள்ளே போய் கொத்துச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், என் உயிரே போயிடும். அதுக்கு தான் ரெண்டு காதுக்குள்ளேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காதை ரெண்டையும் ஆட்டிகிட்டே ரொம்ப கவலையோட நடந்துட்டு வந்துட்டு இருந்த. அந்த யானை சொல்கிறத நினச்சி சிங்கம் யோசனை பண்ணுச்சான். இவ்வளவு பெரிய உடம்ப வச்சிட்டு இருக்கிற யானை கவலைப்படாதுன்னு நினச்சா அது கூட கவலைப்படுதே, அப்படின்னா பூமியில் இருக்கும் எல்லா உயிருக்கும் ஏதாவது ஒரு கவலை இருக்கத்தான் செய்யும் போல. கவலைப்படுறதால வாழ்க்கை ஒன்றும் நமக்கேற்ற மாதிரி மாற போகிறதில்ல போல. அது மட்டும் இல்லாமல் கவலைப்பட்டு கவலைப்பட்டு நமக்கு முன்னாடி இருக்கிற ஜாலியான விஷயங்களெல்லாம் பார்த்து சந்தோஷமாக கூட வாழ முடியாமல் போயிடுது. அப்போ தான் அந்த சிங்கம் புரிஞ்சிருக்குது. அன்னையிலிருந்து கவலைப்படுறதெல்லாம் விட்டுட்டு எல்லா அனிமல்ஸ் கூடயும் ஜாலியாக வாழ தொடங்குச்சான் சிங்கம். பார்த்தீங்களா குட்டீஸ், இந்த சிங்கத்தை போலவே நம்மளும் எல்லாரு கூடயும் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம். ஓகேவா? ஓகே குட்டீஸ், அடுத்த கதையில் பார்க்கலாம்.